எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க TNagar இல் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
விக்னராஜாய நமः, கௌரீபுத்ராய நமः, கணேஸ்வராய நமः, ஸ்கந்தாகிருதாய நமः, அவ்யஜாய நமः, பூதாய நமः, தக்ஷாய நமः, அத்தியக்ஷாய நமः, த்விஜப்ரஜாய நமः, அக்னிகர்ப்பஸ்திரே நமः, மகாலட்சுமி நமः, தனலட்சுமி நமः, தானியலட்சுமி நமः, விஜயலட்சுமி நமः, சந்தானலட்சுமி நமः, சௌபாகியலட்சுமி நமः, வீணா சரஸ்வதி நமः, ஓம் மகாதேவி நமः, ஓம் ஸ்ரீமதே நமः, மகாஸ்ரீமங்களாய நமः, சுப்பிரமணியாய நமः, நாராயணாய நமः, கேசவாய நமः, நாராயணாய நமः, மாதவாய நமः, கோவிந்தாய நமः, விஷ்ணவே நமः, மதுசூதனாய நமः, திரிவிக்ரமாய நமः, வாமனாய நமः, ஸ்ரீதராய நமः, மகாவிஷ்ணவே நமः, சாம் சிம் சரவணபவ சுப்பிரமணியாய நமः. சித்திரபடே அதிதிகிரமே பூஜாயாம் நிவரண பிரார்த்தனாம் சமர்ப்பயாமி. ஓம் ஹாம் பவாய தேவா.
ஆக்சுவலாக ரொம்ப சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசை. பாபி சார் இங்கே இல்லை, ப்ரொடியூசர் திருக்குமரன் சார் சொன்ன மாதிரி ரொம்ப பேஷனட்டான ப்ரொடியூசர்ஸ். ஏன்னா அது அந்த ஒரு பேஷன் இருக்கும் போது தான் எல்லாமே வந்து பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆகும். ஸோ சினிமா மேலே அவ்வளோ பேஷன் அவருக்கு. நான் ஃபஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணும் போதே எனக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப். திருக்குமரன் சார் சொல்லவே வேணாம், நல்ல ஒரு அருமையான கதையோட வந்தார். அகெயின் என்னோட ஸ்ட்ரென்த்துக்கு தீனி போடுற மாதிரியான ஒரு பல விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. ஸோ பாலா சார் படம் அப்புறம் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறோம். பாலா சார் படம் லாஸ்ட் ஸ்கெடியூல் இன்னொரு 10 டேஸில் முடியுது. ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணக்கூடாதுன்றது, ஏன்னா டைட்டில் எல்லாமே வந்து இன்னொரு 10 டேஸில் ரிவீல் பண்ணலான்றது தான். ஸோ டெக்னிக்கல் டீம் எல்லாமே வந்து அன்னைக்கு ஆர்டிஸ்ட், கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து அன்னைக்கு தெளிவாக பேசலாம்னு நினச்சோம். பட் இன்னைக்கு வந்து திடீர்னு மைக்கை கொடுத்தாப்புல Sathish. So anyways, we need all your blessings. உங்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களும் இறைவனோட வாழ்த்துக்களும் வேண்டி இந்த நாளில் இந்த துவக்க விழாவில் முதல் அவங்களோட பிளெஸிங்ஸ் எங்கள் எல்லாருக்கும் வேணும்னு நான் கேட்டுக்கிறேன். So thank you so much to the whole team. மனோஜனா, thank you so much. Second time family friends, but இருந்தாலும் அவருக்கும் அந்த நாலேஜ் இன் சினிமா நிறையவே இருக்குது. ஸோ கதை கேட்டுட்டு அருண் இது உனக்கு பிரமாதமாக இருக்கும், நீ கேட்டுப்பாரு அப்படின்னாரு. ஸோ அப்படி தான் எவ்ரி திங் ஸ்டார்டட். ஸோ நிறைய சர்ப்ரைசஸ் படத்தில் இருக்குது. ஸோ படம் I think on இன்னொரு 10 டேஸில் will be announcing lot of things. So thank you so much. Hi Lokesh sir, thank you, <laughs> thanks for coming. So வந்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
Lokesh Kanagaraj வார்த்தி நிறைய நேரம் பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல என்டையர் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் திருவண்ணா வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். அண்ட் இன்ஃபேக்ட் எனக்கு நேற்று ஃபோன் பண்ணி ஒரு கூப்பிடும்போது இந்த கதையை தான் பண்ணுறேன்னு சொன்னார். ஏன்னா 5 வருஷம் முன்னாடி இந்த கதையை எனக்கு நரேட் பண்ணார். நான் அப்பலேன்னு சொல்லிட்டுருக்கேன், இதை பண்ணுங்கன்னா ஃபர்ஸ்ட்டுன்னு. ஸோ ஃபைனலி அதை பண்ணார். அண்ட் அவருக்கும் அருண் விஜய் சாருக்கும் அண்ட் எல்லாருக்குமே என்னோட மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் என்னோட நன்றியை பிடிஜி யூனிவர்சல் பாபி சாருக்கும் மனோஜ் சாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். And also Thirukumaran sir and Arun Vijay sir. Very glad to be a part of this project. Thank you.
அடுத்து சித்து யுதானி.
வணக்கம். ரொம்ப நேரமுக்கு அப்புறம் நீங்கள் எல்லாருக்குமே பார்க்குறது ரொம்ப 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 சந்தோஷம். So thank you so much for being here. எனக்கு என்ன சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல நிஜமாவே. But I also say that நீங்கள் பிளெஸிங்ஸ் அண்ட் குட் வைப்ஸ் நமக்கு கொடுங்க and wishing all of us all the very best. Thank you.
அடுத்த பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தா.
அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சி ரொம்ப. இந்த படம் பொருளாதார ரீதியாகவும் ஒரு படைப்பாகவும் ஒரு நல்ல கலைப்படைப்பாக வரணும். தொண்டை கட்டிக்கிச்சு, வேணுமே தான் கட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அது ரெண்டுமே தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும்தான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். திருமுருகன் சாருக்கு என்னுடைய மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும். அவரோட முதல் முதல்ல நான் இணையிறேன். சாம்சியஸோட நிறைய படங்கள் எழுதியிருக்கேன். அண்ணா விவேகானந்த் காணாமல் போயிட்டார். அவர் மகிழ்ச்சி, அவருடைய ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு படத்தை எழுதுகிறேன். தயாரிப்பாளர் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். அருண் சார் வணக்கம். அவ்வளோதான் சொல்ல தோணும். ரொம்ப நன்றி.
எனக்கு வாய்ப்பு கொடுத்த திருக்குமரன் சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் மனோஜ் பெனோ சாருக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் எனக்கு வந்து ஒரு கேரக்டரைசேஷன் வந்து திருக்குமரன் சார் சொன்னார். சொல்லும் போது எனக்கு மைண்டில் என்ன வந்துச்சுன்னா, நம்ம எப்படியாச்சும் விக்டருக்கு வந்து ஒரு படி மேலே விக்டர் ஆயிடணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக அந்த ஒரு நம்பிக்கையை காப்பாற்றுவேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார். அண்ட் அருண் விஜய் சாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. Thank you so much.
இந்த பட துவக்க விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி ஒரு சினிமா ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு நினைக்கிறேன். அது இந்த தயாரிப்பாளர் பாபி பாலச்சந்திரன் அவர்களும் மனோஜ் டாக்டர் என்னுடைய அருமை நண்பருமான இருவரும் மூன்றாவது படைப்பு. இது பிடிஜி யூனிவர்சல் ஸ்டுடியோவில் நடக்கிற ஃபங்க்ஷன் மாதிரி இருக்குது. ஏன்னா எல்லாம் பொறுமையாக அமைதியாக வெளிநாட்டுக்காரங்க தான் எந்த விதமான சத்தம் இல்லாமல் காரியத்தை சாதிப்பவர்கள். அதே போல் இந்த அருமையான பட துவக்க விழா நடந்துக்கு. இதில் இந்த படத்தை இயக்குகின்றவர் ஒரு கெத்தான திருமுருகன்.
அதே மாதிரி கெத்தான ப்ரொடியூசர்ஸ், அதே மாதிரி கெத்தான கதாநாயகன். இந்த கம்பெனிக்கு 3வது படம், அருண் விஜய்க்கு 36வது படம். வணங்கானுக்கு அப்புறம் பாலா சார் படத்துக்கு அப்புறம் வரப்போகிற படம். கதை எப்படின்னு நான் அருண் விஜய் கேட்டேன். சூப்பர்ப்பா, பிரமாதமாக பண்ணியிருக்காரு டைரக்டர், வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணுவார்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. நிச்சயமாக இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும். அதுக்கு நீங்கள்லாம் இந்த தமிழ் மக்கள், கலை சம்பந்தப்பட்ட மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது ஊடகமும் பத்திரிகையும் தான். இந்த ப்ரொடக்ஷனில் பணியாற்றுகின்ற அத்தனை பேரும், அதாவது ஒரு படம் என்பது வெறும் பணம் போடும் தயாரிப்பாளர்களுக்கு மட்டுமல்ல, அந்த படத்தை இயக்குகின்ற இயக்குனர், படப்பிடிப்பை போகின்ற கேமராமேன், இசையமைப்பாளர், பாடலாசிரியர்கள், editor, art director, production manager, production boy, அது சம்பந்தப்பட்டு வண்டி ஓட்டுநர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து உழைத்தால்தான் ஒரு படம் நிச்சயமாக நல்ல முறையில் வரும். பலருக்கும் வாழ்வு கொடுக்கின்ற தொழில் கொடுக்கிற தொழில் இந்த கலைத்துறை. ஆகவே இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு வாழ்க வாழ்க என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்கள், நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற என்னோடய ஆத்மாக்கள் எல்லாருக்குமே முதல்ல வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல இப்போ நான் நிற்கிறதுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பாபி சாருக்கு முதல்ல நன்றி. இதை உருவாக்கி கொடுத்த மனோஜ் சார், என் மேலே நம்பிக்கை வச்சு அவரோட பயணத்தில் அவர் இப்போ வந்து வேறு வேறு லெவலில் வந்துகிட்டு இருக்காரு. அந்த பயணத்தில் பாலா சாருக்கு அடுத்து நம்பிக்கை வச்சு இந்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்த அருண் விஜய் சாருக்கும் நன்றி.